Hello friends, welcome to Today Samayal. நல்ல சுட சுட இட்லியோட இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா பத்து இட்லி கூட இறங்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான சிம்பிளாக செய்யக்கூடிய இட்லி சாம்பார் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நூறு சதவீதம் இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் அரை கப் பாசிப்பருப்பு நூறு கிராம் இருக்கும். கூடவே கால் கப் துவரம்பருப்பு இது ஐம்பது கிராம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு தடவை கழுவிட்டு மறுபடியும் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே சின்ன வெங்காயம் நூத்தி ஐம்பது கிராம், கிட்டத்தட்ட இருபத்தைந்து, தக்காளி நூத்தி ஐம்பது கிராம் ரெண்டு போல சேர்த்துக்கோங்க. கேரட் ஒன்று, பீன்ஸ் ஒரு பத்து நம்பர், கத்திரிக்காய் மூணு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன், கடைகளில் கிடைக்கும்ல அந்த சாம்பார் பொடி கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவுக்கு உப்பு. ஒரு முறை கலந்துட்டு குக்கரை மூடிடுங்க. நாலு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் நல்லா இறங்கியிருக்கு. ஒரு மேஷரை பயன்படுத்தி நல்லா மசிச்சு விட்டீங்கன்னா காய் எல்லாமே அந்த பருப்போட மசிஞ்சிரும். பசங்க எந்த காயுமே ஒதுக்கி வைக்காம சாப்பிடுவாங்க. அதே சமயத்துல நல்ல சுவையாகவும் இருக்கும். இப்போ இது கொஞ்சம் திக்கா இருக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஸ்டவ்ல வச்சிடலாம். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா சிம்ல வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்கு. இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, பத்து போல வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சாம்பார்ல வெந்தயம் சேர்த்து தாளிக்கும் போது நல்லா இருக்கும். கூடவே அரை டீஸ்பூன் சீரகம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்பொழுது கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு தாளித்து விட்டுற வேண்டியதான். ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். கொஞ்சமாக பெருங்காய் பொடி, கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு இறக்க வேண்டியதான். நல்லா சுட சுட இட்லியோட இந்த சாம்பாரை ஊற்றி அப்படி சாப்பிட்டீங்கன்னா போதும், நல்லா பத்து இட்லி கூட இறங்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.